இப்ப யார் யாருக்கு எந்தெந்த தொழில் செய்யறது சிறப்பாக அமையும், யார் யாருக்கு எந்தெந்த தொழில் தொட்டா பிரச்சனையில போய் முடியும்?
எங்கே தொழில்னு ஆரம்பித்தாங்களோ அது எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சனி எங்கே நிற்கிதோ அங்கே தான் ஆட்ட ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். சொல்ல முடியாது.
சமூக வலைதளங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
ஏன்னு கேட்டால் அவங்களுடைய துக்கத்தை பார்த்தீங்கன்னா ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு எழுப்புறவங்க யாராக இருந்தால் அப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க. நீ வந்து நேரடியாக பார்த்த நீ தேற மாட்ட, எல்லா கிரகத்தோட பாவமும் ஒன்றை வந்து பிடிச்சிக்கும். அதனால் பார்க்கவே பார்க்காதன்ட்டாங்க. ரெண்டாவது என்னன்னா, சாப்பாட்டு முறையில் குறை வரும்போது அந்த தலை நரைக்குது. அது சனி பகவான் தான் ச தலை தலைக்கு உரியவன். அவனே வயசை காட்டி விட்ருவான், அவன் திறமையை காட்டி விட்ருவான்.
அப்ப நம்ம நம்பிக்கை தான் கடவுள்னு சொல்றீங்களா?
அது நம்பிக்கை இல்லை, விடா பயிற்சியும் முயற்சியும் பண்ணணும். காக்காயை கூப்பிடு, உனக்கும் சொந்தக்காரன் இல்லை எனக்கும் சொந்தக்காரன் இல்லை, கூப்பிடு காக்காயா. காக்கா வந்து முதல்ல எதை எடுக்குதோ அதை வச்சு முடிவு பண்ணிட்டுன்னுவாங்க.
காக்கா கல்யாணம் நடத்தி வைக்குது.
ஆமாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நம்ம வந்து போன பதிவுகள்ல நிறைய நேயர்கள் கேட்டிருந்த சந்தேகத்துக்கான பதிலை கொடுத்திருந்தீங்க. இந்த பதிவுல வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குங்க. அந்த தொழிலை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்றதுல ஒரு தடங்கள் ஏற்படும். ஆரம்பிச்சா கூட அந்த தொழில் வந்து சக்சஸை நோக்கி போகாம அது சின்ன தடங்களானா கூட மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகிறவங்களெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்படின்றப்ப யார் யாருக்கு எந்தெந்த தொழில் செய்யறது சிறப்பாக அமையும், யார் யாருக்கு எந்தெந்த தொழில் தொட்டா பிரச்சனையில போய் முடியும்?
தொழிலுக்கு உடையவனே சனி பகவான் தான்.
ம்
நின்று நிதானமாக ரெண்டரை வருஷம் ஒரு இடத்துல ஒம்பது கிரக சாரலில் போய் பத்து வருஷம் அதை ஆக்குபை பண்ணி மைண்டை கொண்டு போவான். ஆனால் அவன் ரெண்டரை வருஷம் தான் அங்கே பயணிப்பான். எங்கே தொழில்னு ஆரம்பித்தாங்களோ அது எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சனி எங்கே நிற்கிதோ அங்கே தான் ஆட்ட ஸ்டார்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். அந்த திசா புத்தி அந்தரங்கள் வரும்போது தான் ஸ்டார்ட் பண்ண போகுது. பொதுவாக நீ என்ன பண்ணாலும் சரி, நானும் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், நீ ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும், அந்த கையேந்திரவங்க கூட ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை எப்படி செலவு பண்ண போகிறேன்னு தானே விதம். நீ என்ன தர்மம் பண்ணியிருக்கே அதுக்கு தகுந்த மாதிரி தானே வரும். நீ எம்ஏ படிச்சிருக்க, இல்லை அளவுக்கு மீறி படிச்சிருக்க, நீ ஆயிரம் ரூபா சம்பாதிக்க ரைட்டு. நான் ஒன்றுமே படிக்கல, ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னா அந்த இடத்துல எங்கிட்ட என்ன பண்ணுறாங்க, அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா இவங்க என்ன செய்வான்னா, செய்கிற தொழிலில் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிக்கிட்டு நல்லா போட்டே போட்டு நான் இருக்கிற காலில் கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நொண்டி மாதிரி நம்ம உட்காந்தோன்னா உம்மா ஒன்று எனக்கு வந்து இப்போல்லாம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரரூவா சம்பளம் வாங்க கிடைக்கிது, அந்த இடத்த விட்டு வேறு இடம் மாற மாட்டேன், அதே இடத்துல வந்து உட்காரேன். செய்கிற தொழிலில் செய்கிற இடத்துல. அதில் தான் ஒரு வீட்டில் சனி பகவான் எங்கே இருக்கோ பழைய தொழில், காலங்காலமாக செய்கிற தொழில், அதில் கணக்கெடுப்போம்.
ம்
எந்த வீடு வாங்க போகிறேன், உனக்கு கா ஓட்டை வீடாக இருக்கும்ப்பா, பழைய வீடாக இருக்கும். அந்த காலத்தில் ஓட்டு வீடு சொல்லுவோம். இப்போ வந்து மச்சி வீடு, இரும்பு போட்ட வீடு அப்படி சொல்கிறோம். காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றுறோம். தொழிலுன்னும் போது பார்த்தா ஏகப்பட்ட தொழில் இருக்குது. இன்றைக்கி யார் எந்த தொழிலை படிக்கிறாங்க, இந்த எல்லாருமே தன்னோட தொழிலை மாற்றிடுறாங்க.
ம்
ஏன் மாற்றுறாங்க? இந்த காலம் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு போகிறாங்க. இப்போ ஒரு ஐடி ஸ்டூடெண்ட்டை கேளுங்க, நீ என்ன தொழில் வைப்பேன்னா இட்லி கடை வைப்பேன், டீ கடை வைப்பேன், இல்லைன்னா பெரிய அவங்கவுங்க லெவலுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவேன்.
இப்ப ஏகப்பட்ட ஐடி ஊழியர்கள் பிரியாணி கடை நோக்கி தானங்க போயிட்டு இருக்கிறாங்களே.
ஏன் இட்லி கடை? ஏன் அந்த பசி உள்ளேயே கட்டுப்பட்டு கிடப்பான். விட்டாவது விட்டோடனே ஒடியாந்து எங்கே என்ன கிடைக்கிதுன்னு பார்த்தா அவங்க அந்த பொட்டம் போட்டு வச்சுருக்காங்களே அதுதான் சாப்பிட்றாங்க.
ம்.
பத்தாத குறையா இந்த காஞ்சி போய் சாப்பிட்றத கடைசியில் வேலை விட்டுட்டு கடை வைப்பான். இது மாதிரி என்கிட்ட பல பேர் கேட்டிருக்காங்க.
ம்.
ஏன் அந்த சாப்பாட்டுக்கு கவனம் வருது உங்களுக்கு? சந்திரன் என்பவன் சாப்பாட்டுக்குடையவன், சனி என்பது இரும்பு சம்பந்தமான தொழில் கூடையவன். நம்ம என்ன பேசுகிறோம்? நான் வந்து ஏழு நாள் சனியா, அஷ்டமத்து சனியா, அர்த்தாஷ்டம சனியான்றான். அந்த சந்திரனை மையமாக வச்சு சந்திரனுக்கு முன்ன பின்ன அதுலேயே போகும்போது தான் நம்ம ச ஏழு நாள் ச இது ஏழு நாள் சனின்னு சொல்கிறோம். அதுக்கு நாலாம் இடத்துல போகும்போது அர்த்தாஷ்டம சனி, எட்டில் போகும்போது எ எட்டாம் இடத்து சனின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது சந்திரன் சனி ஆகாது, பகை கிரகம். அப்போ நல்லா ஒழுங்காக அவன் போய் புதனுக்கும் சூரியனுக்கும் உள்ள கணக்கு பண்ணிக்கிட்டு இருவான். கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறவன் அந்த புதனுக்கு சந்திரனை உதவாது. அதனால சாப்பாட்டில் பிரச்சனை வந்தாலும் நேராக ஓடி போய் அந்த கடை வைக்கவான்னு கேட்பான். அதுக்கு அவனுடைய திசா புத்தி அந்தரம் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து இவன் நிலையாக இருப்பானா இருக்க மாட்டானான்னு. இந்த சந்திரனுக்கு மூணு குணம் உண்டு. அது என்னன்னாக்க அதுக்கு கிரியா யோகம், அது மாதிரி ச மூணு வகையான பிரிவு இருக்குது. இவனோட புத்தி நிலையானதா நிலையற்றதா அப்பப்போ தவமான அதை வச்சு தான் அந்த யோகா நிலையை பார்ப்போம். யாரோட நிலையில் இந்த கேள்வி கேட்குறான்னு அது அந்த சப்ஜெக்ட் தனியாக போகும். ஆனால் தொழிலை பொறுத்த வரையும் இந்த ராசிக்காரங்களுக்கு இதுதான் தொழில்னு கிடையாது கிடையாது.
கிடையாது. ம்.
அவங்க காலங்கள் மாற மாற தொழில் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த காலத்தில் முப்ப முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணால் அரசாங்க ஊதியத்தில் ரிட்டையர்ட் ஆகிடுவேன், பென்ஷன் தருவேன். இப்போ தான் பென்ஷனே கிடையாது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நான் பென்ஷன்லாம் தரமாட்டேன், ஒரு மொத்த அமௌண்ட்டு தரேன், நீ வச்சுக்கோன்றான். நீ ஏன் இது ரெண்டையும் எதிர்பார்க்குற? நீ வாங்குற சம்பளத்தில் பாதி, நான்லாம் அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். பாதி சம்பளத்தில் நான் ரயில்வேலேருந்து ரிட்டையர்ட் ஆனவன், பாதி சம்பளத்தை எடுத்து அப்படியே பிக்சரில் போட்டுருவேன். ஏன்னு கேட்டால் குழந்தைங்க எப்போ வளரும், பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இதில் போடு, அது பன்னெண்டு வருஷம் வளர்ந்து வருதா, அங்கே ஒரு செலவு வருதா, அந்த காசு எடுத்து அதில் செலவு பண்ணு. அடுத்தது இடையில ஏதாவது கடன் வேணும், அந்த சூழ்நிலையில் வந்து தள்ளிட்டாங்கன்னு வச்சுக்க, டக்குன்னு நான் போட்டிருக்க காசுலேருந்து கடன் வாங்கிக்குவேன், அந்த கடனை திருப்பி கொடுத்துருவேன். அப்போது இது மாதிரி யோசனை பண்ணுறது எப்படி? இந்த அரசாங்கம் லோன் தருது, இவன் லோன் தரான், அவன் லோன் தரான்னு சொல்லிட்டு கட்ட முடியாத ஐடியை விட்டுட்டு ஓடுறவங்களாம் எதிரி பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணியே நிறைய பேர் வந்துட்டு தெருவுக்கு வந்த கதைகளை எல்லாம் சொல்லி நம்ம சமூக வலைதளங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
அவங்க தான் ஹோட்டல்லாம் வைக்கணும்னுவாங்க. சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்களுடைய துக்கத்தை பார்த்தீங்கன்னா ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு எழுப்புறவங்க யாராக இருந்தால் அப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க. சாமி நான் அவங்கள்ட்ட ரெண்டு வார்த்தை கேட்டு செத்து போகிறேன்னுவான். நான் இதெல்லாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதனால அதுக்கும் என்னோடய நண்பர்கள் அழகாக சொன்னாங்க, நீ வந்து நேரடியாக பார்த்த நீ தேற மாட்ட, எல்லா கிரகத்தோட பாவமும் ஒன்றை வந்து பிடிச்சிக்குவோம், அதனால் பார்க்கவே பார்க்காதன்ட்டாங்க. அதை தான் நானும் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். குரு பார்த்தால் கோடி குத்தம் நிவர்த்தனம். நான் சொல்கிறேன் கேளு, கேட்டுட்டு நீ செய். நான் வந்தேன்னா கோடி குத்தம் பிடிச்சிக்குவோம்.
ம்.
நான் ஒரு உன்னோட வாத்தியார் இருக்கார் பக்கத்துலன்னா நீ அவரை மீறி நடப்பியா? நடக்க மாட்டேன். அடுத்தது என்ன செய்வ? அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுவேன். நீ சாப்பிட்றத கூட பார்க்க மாட்டேன். அவருக்கு தேவையானது. அவர் ரெண்டு மணி நேரம் வேலையை கொடுத்துருந்தாருன்னா நீ நாலு மணி நேரம் ஆனால் அந்த வேலையை செஞ்சுட்டு அவரோட திருப்தி தான் பார்ப்பேன். இதனால தான் குரு கூட இருந்தால் கெடுத்து விடும்.
ம்.
சார் என்ன சொன்னாங்க? எல்லாரையும் என்ன வெளியில் போக சொன்னாங்க, இந்த இடத்துல லைனில் நிற்க சொன்னாங்க. ஒரு வார்த்தை தானே. அங்கே பார்த்தா அட்டென்ஷனில் ஒரே வார்த்தையில் எல்லாம் நிற்கும். ஆனால் கூட இருந்தால் ஏய் இங்கே வா, அந்த மண்ணள்ளி கொட்டு, இங்கே வா, இந்த புக் எடுத்து அடுக்கு, இப்படி தனிப்பட்ட முறை உள்ளே போகிற யாராக இருந்தாலும் குரு கிரகத்தை நம்பினா நீ குட்டிச்சவர் தான். அட கடுமையாக பேசுகிறேன்னு நினைக்காத. காரணம் என்னென்னா, அது மழை பெய்கிற இடத்துல குடிச்சவர்னா மழை பெய்கிற இடத்துல வெறும் செவுரு இருந்தால் என்ன செய்யும்? கரையும். நீயும் கரைவ, கரைஞ்சிக்கிட்டே இருப்ப. அதுதான் அதோட வேலை. சனி பகவான் தொழிலுக்கு அதிபதியே சனி தான்.
ம்.
சனி பகவான் என்ன செய்வார்னா, ஃபஸ்ட்டு உனக்கு ட்ரைனிங் கொடுக்கும், ப்ரிப்பேர் பண்ண இடத்த. காலையில் எழுந்திரிக்காதவனை காலை நேரத்தில் எழுந்திரிச்சாதான் தொழில் ஓடும். அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பூ பூஜை புரஸ்காரம்னா தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக்கிட்டு அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி அவன் தன்னை மாற்றுவான். சாப்பாடு கடை வைக்கிறேன்னா நல்லா திண்ணூறுலாம் போட்டு அங்கெல்லாம் அந்த இடத்தையெல்லாம் அலங்காரம் பண்ணி வாசத்தை பற்றியெல்லாம் வச்சு வச்சுருப்பான். ஒரு இரும்பு செய்கிறவன்னா கடையை திறந்து வச்சுக்கிட்டு நாலு அழுக்கு இரும்பெல்லாம் தூக்கி வாசலில் போடுவான். அந்த தொழிலோட மாற்றங்கள் அந்த சனீஸ்வரன். ஆனால் அந்த இரும்பு கடையில் இரும்பு வெளியில் கிடந்தால் தான் இது இரும்பு கடைன்னு தெரியும், அதை ஷோ காட்ட முடியாது. இது மாதிரியெல்லாம் அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரிலாம் சூழ்நிலைகள் மாறும்ப்பா. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷோகேஸை ஒரு காரை கூட அப்போ ஒரு காம்பவுண்டு செவத்துக்குள்ளே நிறுத்தி காட்டுவாங்க, இப்போ ஷோகேஸில் வச்சு காட்டுறாங்க.
ம்.
ஏன்னா பழைய கடைக்காரவங்க கூட பார்த்திங்கன்னா கம்பியில் மாட்டி அழகுபடுத்தி காட்டுறாங்க. ஏன்னு கேட்டால் காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த தொழில் மாற்றங்கள் வரும்.
மாற்றங்கள்.
ஆனால் இந்த தொழிலோட அதிபதி யாருன்னு கேட்டால் ஒரு ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பையனுக்கு தலை நரைச்சின்னு என்ன சொல்லுவாங்க? ரொம்ப அறிவாளிடா, தலை நரைச்சி போச்சு சொல்கிறாங்க, அறிவாளின்றாங்க. ஏன்னு கேட்டால் அறுபது வயசு கிழவனுக்கு தான் தலை நரைக்கும், அந்த லெவலில் இவனோட அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாருக்கும் தலை நரைக்குதே, அந்த இடத்துலையும் ஏமாத்துது. ரெண்டாவது என்னங்க, சாப்பாட்டு முறையில் குறை வரும்போது அந்த தலை நரைக்குது. அது சனி பகவான் தான் ச தலை தலைக்கு உரியவன். அவனே வயசை காட்டி விட்டுருவான், அவன் திறமையை காட்டி விட்டுருவான். சனி பகவான் என்பது நல்ல பாடத்தை நடத்தக்கூடியவன், உன்னை பாதுகாப்பாக கொண்டு போகிறவன். ரொம்ப
ஆனா பொதுவா வந்து சனி பகவான் அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே இந்த ஏழரை நாட்டு சனில இருந்து அஷ்டமத்து சனியில இருந்து இதெல்லாம் ஆட்டி வைப்பார் ஆட்டி வைப்பார்னு சொல்லி சொல்லியே அவர் கொடுப்பாருன்றதே மறக்க வச்சுட்டாங்களே. உண்மையிலே கொடுக்குறவர் தான் அவரா?
அம்மா, அதாவது உன்னை ஸ்கேன் பண்ணுவாருமா. முப்பது வருஷம் ஒரு சுற்று சுத்த, நீ எந்த இடத்துல பிறந்தியோ, சந்திரனுக்கு எந்த இடத்துல பிறந்ததோ அந்த இடத்துலேருந்து திரும்பி அவர் இடத்துக்கு வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். அவர் என்ன சொல்வார், சந்திரனில் நாலில் வரும்போது அர்த்தாசிரம சனி டக்குன்னு போவான். ஏ இதில் ஏற முடியாதுடான்னுவான். என்ன ஏற முடியாது, ஏறி குதிச்சு காலை உணர்ச்சிக்குவான்.
அர்த்தாஷ்டம சனி. அடாடா, அவன் சரீரத்துக்கு கேடு வைக்குது.
ம்.
நாலு எட்டு நல்லதாக இருந்தால் தூக்கி தூக்கி போட்டு நடுக்குது, ஜுரம் அடிக்குது. நேராக டாக்டர்கிட்ட போனால் ஒன்றும் இல்லைன்றாரு, படுத்த படுக்கையில் கிடக்குறான். என்னடா செஞ்சானா சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்கேயோ ஒரு இடத்துல போய் அவனே ஒரு கற்பனை பண்ணி பயந்துருவான். பயந்த குணம் வந்துடும். பயந்த குணம்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் திருநூறு போடுவாங்க. இப்போ டாக்டர்கிட்ட போவாங்க, அவன் ஊசியை போட்டு படுக்க வச்சுருவான். தூக்க மாத்திரை தூங்க மாட்டுறாங்கன்னா தூக்கத்துக்கு மாத்திரையை கொடுத்துருவாங்க. அப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறுதில்லை. அது மாதிரி தான் சனீஸ்வரருடைய ட்ரைனிங் இருக்கும். அடுத்தது இது இந்த ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு பதினஞ்சு வருஷம் எடுத்துவார். மீதி நாளில் வந்து சனி கொடுத்தால் யாரும் மறுக்க முடியாது.
ம்.
திரும்பி அடுத்த ரவுண்டு வரும்போது அது மங்கு சனியில் எல்லாம் செய்யும். மரண சனி அது பொங்கு சனியில் என்ன செய்யும்னா, அது எந்த நாலாம் இடத்துக்கு போனான்னா, எட்டாம் இடத்துக்கு போனான்னா, பன்னெண்டாம் இடத்துக்கு போனான்னா, அது பன்னெண்டாம் இடத்துலனா காசை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு என் பேர பிள்ளைக்கெல்லாம் வேணும் போட்டு வச்சுருவான். எட்டாம் இடத்துக்கு போனால், டேய் என்னடா வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இவனை தொல்லை அடிக்கிற, வெளிநாட்டுக்கு அனுப்பிடா அவனை, காசு இல்லை இந்த நான் தரப்போ, கடனை கொடுக்குறேன் எடுத்துகிட்டு போ, இல்லை கடனே வேணாம் நீ போடா வெளிநாட்டுக்கு கிளப்போம். அப்போ இணைஞ்சு வாழ்கிறவங்களை பிரிஞ்சு வாழ்வதற்கும் அவங்கள ஒன்று சேர்க்கறதுக்கும் காசை இல்லாத பரதேசியாக உட்கார வச்சு ஃபிக்ஸடில் போட்டு மொத்த அமௌண்ட்டாக எடுத்து கொடுக்குற எல்லா காரியங்களும் சனி பகவான் தான் செய்வார். அவருக்கு ரெண்டரை வருஷம் அதுதான். அதனால தான் சூரியனோட புத்திரனாக இருந்தாலும் அவரை என்ன பண்ணுறாருன்னா, இதெல்லாம் கதைகள், உங்கள் அதெல்லாம் ஒரு கற்பனைகளில் அதிகால மனிதர்களை நெறிப்படுத்தி கொண்டு வந்த விதம்.
ம்.
ஒரே ஒரு விஷயம், தூங்கி அரையும் குறையுமா முழிச்சுக்கிட்டு நீ ஸ்கூலுக்கு போனால் என்னடா தூங்குஞ்சி மாதிரி வேறேன்னு கேட்பான். வேலைக்கு போகும்போது என்னடா கையில் காலில் அடிபடாதடா இப்படி வந்திருக்கியா, மூஞ்சியா தொடச்சிருவாடா, பழைய சட்டையை போட்டு வர்ற. சனி பகவான் எப்படின்னா ஒரு இருகலான மனோநிலையை கொடுக்கும். அந்த இருகலான மனநிலையில் சமூக ரீதியாக தன்னை மாற்றிக்கொள்வது தான் ஆறாவது அறிவு. இந்த அறிவுக்கு தகுந்த மாதிரி பெற்றோர்களும் கூட இருக்கிறவங்களை பொறுத்து தான் இருக்குது. நாலு நல்ல பசங்க சேர்ந்தாங்கன்னா, டேய் கம்பெனிக்கு நேராச்சுடா கிளம்புடா, அலாரம் வச்சு கிளம்புடான்னுவான். நாலு கெட்ட பசங்க சேர்த்துனா, டேய் போடா அந்த வாட்ச்மேன்ட்ட பத்து ரூபா கொடுத்தா விட்டுருவான், உள்ளே வச்சுலாம். டேய் காலிலேருந்து நீங்கள் வரலையாடா, மிஷின் அப்படியே கிடக்க வேலை செய்யலைன்னாக்க, நாங்கள் வந்தங்க மிஷின் சரியாக ஒர்க் பண்ணலங்க, அதுக்கு ஆயிரம் கதைகளை சொல்லிட்டு போவோம். ஏன்னு கேட்டால் அவன் சேருவதை பொறுத்து தான் சமூகம் வளர்வதும் தாழ்வதும் இருக்குது.
ம். இப்ப வந்து தொழில் சிறக்கிறதுக்கு சனி பகவானினுடைய கருணை இருந்தாலே போதும், தொழில் வந்து பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா போகும்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் கூட வந்து மக்களுக்கு வந்து பரிகாரம்ன்ற வார்த்தை பழக்கப்பட்ட ஒரு வார்த்தையா மாறிட்டதுனால, இப்ப வந்து தொழில்ல சின்னதா ஒரு சர்க்கிள் இருக்கு அப்படிங்கிறப்போ, நான் இந்த கோவிலுக்கு போய் இந்த ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்தா எனக்கு அந்த சர்க்கிள் சரியாயிடும் அப்படின்ற மாதிரினா நீங்க எந்த கோவில் சொல்லுவீங்க ஐயா?
நான் வந்து உன் மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். உன் தாய் கொடுத்த உன் உடல் தான் கோவில், உன் தந்தை கொடுத்த அந்த உள்ளந்தான் உனக்கு ஆலயத்தினுடைய தொழக்கூடிய இடம்.
ம்.
நீ உன்னை நீயே நிர்ணயிக்கு. அதாவது சூரிய கதிர் வருவதற்கு முன்னாடி மூன்று டு அஞ்சு வரையும் அந்த பிரபஞ்சத்தில் வந்து கொட்டுது, நீல நிறத்தில் கொட்டுது. அதை ரிசீவ் பண்ணு.
நீ ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண உன்னுடைய தர்ம கர்மத்துக்கு ஏற்ப அது எடுத்துகிட்டு போகும். உன்னை நல்ல ஒளி விளக்காக அதை எடுத்துகிட்டு போவோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகமே வேலை செய்யாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், aanmeegam என்ன சொல்லுது, நீங்கள் விடிய காலையில இருந்து தன்னை தானே யோசிங்க, தன்னை தானே என்ன யோசிக்கிறது, வேணும் வேண்டாம். சூரியனை முழிச்சு பாரு, கையை குறுக்க விடு, ஏழு நிறமும் தெரியும். நான் கற்றுக் கொடுக்குறது ஒன்றை வந்து இதுவரையும் நீங்கள் என்ன யாருக்கும் சொல்லாது நான் சொல்கிறேன். உன் உருவத்தை எங்கே பார்ப்பேன்?
கண்ணாடியில.
கண்ணாடியில். வள்ளலார் என்ன செஞ்சார், அந்த கண்ணாடியில் உருவத்தை மறைஞ்சி காட்டினார். கண்ணாடியே சொல்ல மாட்டேது அவர் உருவம். ஏன்னு கேட்டால் ஒளி தான் காட்டினார்.
ம்.
நான் வந்து உன் முன்னாடி உன் உருவத்தை நான் அண் அண்ட சராசரத்தில் காட்டா, இதுக்கு நான் உதாரணம் சொல்லி தான் தீரணும். ஒரு ஒரு புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா சொல்லுங்கய்யா.
அவன் சொல்கிறான் உருவத்தை வெளியில் பார்க்கலாம். நான் என்ன செஞ்சேன்னா, எனக்கு கோவம் வந்து திருவாரூரில் தலைமாட்டில் வந்து லூசு பசங்க எல்லாரையும் பிடிச்சி ஏமாற்றிக்கிட்டு திரியிறானேன்னு திட்டிட்டு படுத்துட்டேன். பொழுது முடிஞ்சது புறப்பட்டேன். கமலாலயத்தில் போய் குளிக்கிறேன். கமலேஸ்வரர் அந்த இது போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே வரும்போது ஒருத்தர் என்னென்னா ஒரே கூட்டமாக இருக்குது. என்னடா கூட்டமாக இருக்குன்னா அங்கே போனோன்னே அங்கே ஒரு கூட்டம் நின்றுக்கிட்டு இருக்குது. அங்கே ஒருத்தர் இந்த ருத்ராட்சம் மாலையெல்லாம் இந்த இதெல்லாம் கட்டி விட்டுக்கிட்டு இருந்தார். அங்கே போய் நின்னோன்னே நான் ஒரு ஓரத்தில் நிற்கிறேன். அவர் எல்லாருக்கும் இதெல்லாம் கட்டி விட்டுருந்தார். என்னை திரும்பி பார்த்தாரு. நான் அவரை பார்த்தேன். எல்லாம் லூசு பாய் என்ன ராத்திரி கேட்டேன், நீ பாறாங்க, அப்போ நீ என்ன செய்வ? நான் கேட்டது இங்கே நாலு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட, நான் கேட்டது நைட்டில்.
ஆ.
நான் காலையில் வந்து கமல முனிவர்கிட்ட வந்து நிற்கிறேன். அங்கேருந்து இங்கே அனுப்புகிறாரு. நான் இங்கே போகிறேன். எப்பொழுது உன்னுடைய இயற்கையோடு நீ பயணித்தால் உன்னை சரியான பாடம் கற்றுக் கொடுக்கும். அங்கே போகிறேன், பார்க்க சொல்கிறேன். அதனால் அந்த ரகசியத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்கய்யா.
பக்கிரிசாமின்ற ஒரு அடையாறிலேருந்து புருஷன் பொண்டாட்டி இன்னும் மூணு பிள்ளைங்க எல்லாரும் வாழ்ந்தவங்க. அப்படியே இந்த ராகு திசை வந்தது, ஊட்ட விட்டு போயிட்டார். ரா ராமருக்கு தானே ராகு திசை வந்து வனவாசம் பண்ணார். அது மாதிரி கிளம்பிட்டார். அவர் வந்து எங்கே பார்த்தாலும் போகும்போது அந்த திருவாரூரில் அவரை பார்க்குறேன். அவர் சொன்னார், தம்பி வணக்கப்பா, நல்லா இருக்கீங்களான்னாரு. நல்லா இருக்கும். நூறு பேர் நின்னோம். அப்படி இப்படி போய் நாங்கள் நாலு பேர் நின்னோம். இன்னொன்று, சரி நான் காற்று அடிக்குதுல, காற்று வேணுமா அண்ணாரு. எப்படி சாமின்னா வெட்டாவெளியில் உட்காந்துருப்பேன். எங்கள் அப்பன் கொடுப்பான், எப்பா பிள்ளைகளுக்கு காற்று வேணுமா அப்பான்னாரு. அடிச்சுது. என்ன இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணவான்னாரு. ம் என்ன ஸ்பீட் பண்ணார்.
ஃபேன் திருப்புற மாதிரி சொல்றீங்களேயா?
தூக்குது தூக்குது. அதுக்கு பிறகு கம்மி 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 பண்ணார். அடுத்தது மழை பெய்ட்டுமான்னு. சாமி எல்லாம் அங்கே முற்றுவதல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த நேரத்தில். ம் நமக்கு மட்டும்தான் ஆனார். அந்த இதில் உட்கார வச்சார். மழை வேணும்னாரு. மழை வந்தது, கொட்டுது, நாங்கள் எல்லோரும் நனையிறோம். சரி சரி போதும் போதும். அப்போ இறைவன் என்பவன் யார், அதை இயக்குபவன் என்பது யார்? உன்னுடைய முயற்சியும் உன்னோட பயிற்சியும் உன்னை ஆலயமாக இருக்கிற நீ நீயே தெய்வமாக வெளியிட முடியும், உன்னால் முடியும். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார்.
அப்ப நம்ம நம்பிக்கை தான் கடவுள்னு சொல்றீங்களா?
அது நம்பிக்கை இல்லை, விடா பயிற்சியும் முயற்சியும் பண்ணணும்.
அந்த ஜோதி காற்றுல அணையும். சந்தர்ப்ப சூழ்நிலை, ஆசை பாசம் எல்லாம் வந்து ஒரு சூழும்.
ம்.
இதெல்லாம் கடந்து கடந்து அவருக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டார். பசங்க விட்டுட்டு போனோன்னா அவனும் முயற்சி பண்ணி இன்றைக்கி நாலு அடுக்கு மாடி கட்டியிருக்கானா. அவர் அப்படி எட்டின்னு பார்த்துட்டு போயிட்டே இருந்தாராம். எப்போ சாமி உங்களை பார்க்கறது? ஒவ்வொரு அமாவாசையிலையும் பௌர்ணமி திருவண்ணாமலைக்கு வா, நான் இருப்பேன். நான் எப்படி சாமி அங்கே கண்டுபிடிக்கிறது? நான் எங்கே இருக்கேன்னா அங்கே நாலு பேர் இருப்பான். அவர் சொல்லிட்டார். நான் பார்த்துட்டேன். அடுத்தது சாமி இது மாதிரி ஒருத்தர் கேட்டார், கமலமுனியன் அங்கே ஒருத்தர் கேட்டார், நைட்டு திட்டினியே லூசு பசங்கன்னு சொன்னியே பாருனாரு.
கமலமுனிவர் அப்படின்றவர் பத்தி சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க, வெட்டாவளியாக இருக்கின்ற வானமண்டலத்தில் நீல பிரகாசமாக இருக்கும். அதுக்கு வந்து என்னன்னு சொல்கிறாங்க, அதாவது அப்படியே நீளமாக இருக்கும். அந்த நீளமாக இருக்கிற இடத்த சூரிய கதிர் வரும்பொழுது அந்த சூரிய கதிர் உன்னுடைய முதுகு பக்கத்தில் பட்டு உன்னுடைய உருவத்தில் முக்கால்வாசி வரணும். உன் கழுத்து அளவுக்கு அந்த உருவம் போகணும். அந்த கழுத்தளவு போன உருவத்தில் உன்னுடைய மனசை கொண்டு போய் இணைக்கணும். இணைச்ச கொஞ்ச நேரத்தில் அப்படி அண்ணாந்து பார்த்தீங்கன்னா உன் உருவம் தெரியும். இது இந்த எபிசோட்டில் நம் மக்களுக்காக கொடுக்கக்கூடியது. அனுபவிச்சு பார்க்கட்டும், அனுபவிச்சு பார்க்கட்டும். இதுதான் அந்த சித்தர் எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் இன்னைய வரையும் பார்க்குறேன். ரொம்ப ஒரு இடத்துல வந்து இந்த பிள்ளைய இந்த பையனை கட்டுனா அவன் மரணத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவான்னு தெரியுது. அந்த புள்ள அடங்கலை. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னப்பா, என்னை நம்பாத, உன்னை நம்பாத, அப்பாவை நம்பாத, யாரையும் நம்பாத, இது மாதிரி நேரத்தில் இதை பாரு. அப்படி உன் உருவம் தெரிஞ்சிச்சுன்னா அவனை கட்டாத, அப்படி உருவம் தெரியலன்னா கட்டிடு சொன்னேன்.
என்ன காரணத்துக்காக உருவம் தெரியலன்னா கட்ட சொன்னீங்க?
ஏன்னு கேட்டால் உருவம் யாருக்குமே தெரியாது.
ஆ.
எப்போ பார்த்தாலும் எப்படி தெரியும்? அப்போ ஈஸியாக இருக்கும், கல்யாணம் நடக்கும்ல, அதுக்கு ஆ ஆவல் தானே கல்யாணம் பண்ணணுன்னு. நீ பார்த்தேன் அதை அன்னைக்கு பார்த்து நான் சொன்ன டைமை மாத்திரம் ஃபாலோ பண்ண சொன்னால் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பார்த்தா இது உருவம் தெரியுது. பயந்துச்சா? அதை பார்த்துட்டு என்னோட உருவம் யாரும் காட்ட முடியுமா? காட்டினோன்னே ஒரு நல்ல பழக்கத்தை வச்சு இன்னொரு தீய பழக்கத்தை வெளியிடுவதற்கு நான் பரிகாரம் அது.
அப்ப நீங்க சொல்ற விதத்துல இப்ப நம்ம ஒரு முடிவு எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க சொன்ன இதே முறையை பயன்படுத்தி நம்ம வேணுமா வேணாமா அப்படின்றத நம்மளும் செஞ்சு பார்த்து முடிவு எடுக்கலாமா? அந்த முடிவு சரியானதாக இருக்குமா?
எங்கள் பாட்டி என்ன செய்வாங்கன்னா, பத்து பொருத்தம் இல்லை, இந்த பையனுக்கு இந்த பையன் தான் கட்டணும்.
ஆ. ம்.
நாங்கள் என்ன சொல்கிற பரிகாரம் சொல்லுவாங்க, ஒரு இலையை போடு, பொங்கலை வை, சாத்தை செய், வடை பாயசத்தோடு வை, எல்லாத்தையும் வச்சுட்டு மூணு இலையை போடு, ஒரு இதில் இரும்பை வை, ஒரு இதில் வெள்ளியை வை, இன்னொரு இதில் தங்கத்தை வை, காக்காயை கூப்பிடு, உனக்கும் சொந்தக்காரன் இல்லை எனக்கும் சொந்தக்காரன் இல்லை, கூப்பிடு காக்காயை.
ம்.
காக்கா வந்து முதல்ல எதை எடுக்குதோ அதை வச்சு முடிவு பண்ணிட்டுன்னுவாங்க.
காக்கா கல்யாணம் நடத்தி வைக்குது.
ஆமாம், சனீஸ்வரன் தானே காக்கா, அவரோட வாகனம் தானே.
ஆ.
அப்போ பிரபஞ்ச ரகசியத்தை அது வரும். அழகாக சொல்லிட்டேன் நான். வர மறுநாள் எனக்கு ஃபோன் வருது, சாமி நான் உன்னை பரிகாரம் கேட்டேன், ஏன் சாமி என்னை குழப்பில் விட்டான்?
<laughs>
அந்த காக்கா மூணுலேயும் வாயை வச்சுட்டு போட்டு.
<laughs> இந்த கேள்வியை நானே கேட்கலான்னு இருந்தேங்கய்யா. இப்ப என்ன தீர்வு கொடுத்தீங்கய்யா?
மூணுலேயும் வச்சுட்டு போயிட்டு அப்போ என்ன விஷயம் சாமின்னு என்ன கேட்குறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், உங்கள் அப்பாவுக்கு மச்சினம் பண்ணால் கட்டக்கூடாதுன்னு எண்ணம், அவங்க அம்மாவுக்கு என் தம்பி பொண்ணை தான் கட்டணும்னு எண்ணம், உனக்கு இவங்க ரெண்டு பேரில் விட்டு எப்படி எஸ்கேப் ஆகணுன்ற உன்னையோட எண்ணம்.
<laughs>
இந்த மூணு எண்ணத்தில் மூணையும் குழப்பி விட்டுட்டு போனால் அதா இல்லையா என்ன உண்டா இல்லையா?
ம்.
முதல்ல உங்கள் அப்பாவுக்கு கேளு, உங்கள் அம்மாவுக்கு கேளு. அவங்கெல்லாம் கேட்க வேண்டாம் சாமி, நான் நினைக்கிறது அப்படி தான். இந்த ரெண்டு பேர்ட்டையும் மாட்டாது எப்படி எஸ்கேப் ஆகணும்னா உனக்கு கரெக்டாக இல்லை போ.
<laughs>
அப்போ நான் என்ன தான் பண்ணுறது? ஒன்றும் இல்லை, உன்னோட இயற்கை வெ நல்ல விளக்கை ஏற்றி வை. உன் வீட்டில் வடக்கு மும்மா உட்காரு, கிழக்கு மும்மா இது இருக்கும். உன்னோட இஷ்ட தேவதை, உன் குல தேவதை, உன்னோட எல்லை தேவதை, உன்னோட வீட்டு தேவதை, உன் மனம்தான் உனக்கு தேவதையே. அதுக்கிட்ட ஒருநிலைப்படுத்தி அதுக்கிட்ட கேளு, அது வழிகாட்டும். பள்ளி ரூபத்தில் சொல்லும். நீ கேட்டதுக்கு வெளியில் பறவைகளாக வரும். உனக்கு என்ன எவ பட்டாம்பூச்சிலேருந்து மரம் செடி கொடியிலேருந்து நீ அந்த பரிகாரத்தை நீ பண்ணலாம். இதெல்லாம் நாங்கள் பகிரங்கமாக சொல்கிறோம். உன் வீட்டில் இந்த கலர் பூ பூத்துருக்கோம், அந்த பூ இருக்கும், அதை நீ மதிக்க மாட்ட, அதை எடுத்து உன் சாமிகிட்ட போட்டு பாரு. உனக்கு நீ உன்னை எப்படி இயற்கையோடு நீ பரிமாறிக்கிறியோ அங்கேயே பரிகாரம் முடிஞ்சிச்சு. நீ அலையிற அந்த காலத்தை செலவு பண்ணுற விதம் தான் தேவை, அந்த நுட்பம் தான் தேவை.
ம்.
அந்த நுட்பத்தை பண்ணிப்பார். அஞ்சு தலைமுறை இழுத்துட்டு போகிறேன்னா, நான் என்னோடய ஆறாவது தலைமுறையில் வர்றேன்னா இதை ஏன் வெளியிடுறேன்னா எனக்கு ஆம்பளை பிள்ளை கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் சொல்லி விட்டு வாடான்னு எங்கள் அப்பா போகும்போது சொல்லிட்டு போகிறாரு. சொல்லி விட்றேன். ஏன் நான் அதில் நான் ரிலீஸ் ஆகிறேன்ல, எத்தனையோ பேர் கேட்டு எத்தனையோ பேர் முன்னுக்கு வருவாங்கல்ல. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். சனீஸ்வரன் என்பவர் கொடியவன் அல்ல, உனக்கு வழிகாட்டக்கூடியவன், மரணத்தையே தள்ளி போடுவன். அவனை நீ வெல்லணும்னு வச்சுக்க, அதுக்கும் ஒரு வழி இருக்குது.
என்ன வழிங்கய்யா?
இது வந்து பரம ரகசியம். இப்படி தான் சொல்லிட்டு எல்லாரையும் ஏமாத்துறாங்க.
<laughs>
ஒரு ரகசியம் கிடையாது. என் பேர் பேரம்பலம்.
ஆ.
ஏழு தலைமுறைக்கு பிறகு நான் ஒம்பது தலைமுறை பேர் தெரியும் எங்கள் தாத்தா இதெல்லாம்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவர் பேர் சிற்றம்பலம், நான் பேரம்பலம்.
ம்.
அப்போ வம்சாவழி வந்துச்சா, பேரம்பலத்தோட நின்று போச்சு.
ம்.
இப்போ நான் அம்பலமாக்குறேன். இப்போ அம்பலமாக்கும்போது எவ்வளோ ஜனங்கள் இதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணணுன்னா ஒன்றும் கிடையாது, ஒன்று நீ நம்பணும். ஒன்றை நீ நம்பிட்டு ஆசாபாசத்தில் உன்னோட எண்ணங்களை கொண்டு போகாத. எனக்கு இது வேணும், நீ என்ன சொல்கிற அதை சொல்லு, நீ இயற்கையிட்ட விட்டுட்டின்னா அது கரெக்டாக அழைச்சிட்டு போகும். நீ உன் எண்ணத்தை கொண்டு போய் வைக்கும்போது தான் உன் கர்ம வேணா உன் சூடுது. சந்தர்ப்ப சூழ்நிலை. நீ கற்றது கையளவு கல்லாது உலகளவுன்னு சொன்னாங்களே, எதுக்கு சொன்னாங்க? எனக்கு தெரியாது, ஒன்றுமே தெரியும், நீ எனக்கு ஒன்றும் தெரியாது நீ என்னைக்கு நினைக்கிறியோ அப்போ தான் நீ பெரிய மகாலட்சுமி யோகத்துக்கு வருவ, சரஸ்வதி யோகத்துக்கு வருவ. ஒரு விநாயகரை வச்சு இந்தாண்ட ஒரு பொம்மை, இந்தாண்ட ஒரு பொம்மை, இது சரஸ்வதி, இது லட்சுமின்னு சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க? படிச்சின்னா காசு சம்பாதிச்சு வீட்டில் நீ படிக்கல, ஒரு வீட்டுக்காரன் வருவான், அவன் கொண்டு வர காசை கச்சிதமாக செலவு பண்ணினா மகாலட்சுமி யோகம். மகாலட்சுமி நீ என்ன பண்ண போகிற? வீடு வாசலை கூட்ட போகிற, சாம துடைக்க போகிற, வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி போட போகிற, போயிட்டு வரவருக்கு தண்ணியை கொடுக்க போகிற, வந்தவொடனே சாப்பாடு கொடுக்க போகிற, உன் வேலை செஞ்சினா அதுங்க மகாலட்சுமி யோகம். இந்த பார், நீயும் படிச்சிருக்க நானும் படிச்சிருக்கேன், இந்த வேலைலாம் வச்சுக்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். சரஸ்வதி யோகம். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீ கட்டுறன்னா ஆர்டர் போட்டால் க கடையில் வரலன்னா ரெண்டு பேரும் பட்டினி. அது என்ன சாப்பாடு கொடுத்தனா அது தின்னே ஆகணும் உன் தலையெழுத்து. அது முந்தா நாள் சாப்பாடு இருந்தாலும் நேற்று சாப்பாடு இருந்தானா. அப்போ கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னா எதை கற்கணும் எதை கற்கக்கூடாது, எந்த நேரத்தில் மகாலட்சுமியாக இருக்கணும், எந்த நேரத்தில் சரஸ்வதியாக இருக்கணும், இது ரெண்டு சேர்த்தா நியாயம் இருக்கும். அதான் விநாயகருக்கு பக்கத்தில் ரெண்டு பேர். நியாயம் என்பது உன்னிடம் இருக்குது, முடிவு பண்ணுறதும் உங்ககிட்டே இருக்குது, நடுவில் யாரும் இல்லை.
சூப்பருங்க. வாழ்வில ஜெயிக்கிறதுக்கும் தொழில்ல ஜெயிக்கிறதுக்கும் எடுத்த காரியங்கள்லாம் சிறப்பான பாதையை நோக்கி போறதுக்கு என்ன மாதிரியான தடைகள் வரும், அந்த தடைகளை எல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிம்மா. வாழ்க வையகம். இந்த பிரபஞ்ச ரகசியங்களை ரகசியமாக இல்லை, அம்பலமாக தான் இருக்குது. ஆகையினால எல்லோரும் எடுத்து பயன்பெறுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சுவாசம், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் அத்தனையும் உங்களுக்கு கட்டுப்படும். நீ சொன்னது தான் உலகம், நீ செல்வது தான் பாதை, அதுவே உனக்கு நிலையானது. நன்றி, வணக்கம்.
நன்றி.